Hi friends, welcome to Indhu'sinfo. நான் ஒரு முக்கியமான யூஸ்ஃபுல்லான அப்டேட்டோட இந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், ரேஷன் கார்டு வந்து யார் வீட்லேயுமே இல்லாமல் இருக்காது, எல்லார்கிட்டையுமே ரேஷன் கார்டு இருக்குது. ரேஷன் கார்டு பற்றின ஒரு அறிவிப்பு தாங்க. ரேஷன் கார்டில் இந்த TNEPDSலேருந்து ஒரு புதிய அப்டேட், ஒரு புதிய செயலி, அதாவது ஒரு ஆப்பே விட்டுருக்காங்க. ஸோ நமக்கு ஏதாவது ரேஷன் இன்ஃபர்மேஷன்ஸ் நீட் இருந்தால் அதில் மூலயமா அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then இன்னொரு அப்டேட்டும் இருக்குது. அதாவது நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே கடை ஓப்பனில் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம போயிட்டு அங்கே செக் பண்ணிவிட்டு வருவோம், திருப்பி வந்து கார்டெலாம் எடுத்துகிட்டு போய் வாங்குவோம். ஸோ அது ஒன்றை தவிர்க்கலாம். அது மாதிரி போயிட்டு வரதுக்கு பதிலாக வீட்டில் இருந்தே ஓப்பனில் இருக்கா இல்லையா, கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அதையுமே தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் எதனா பண்ணாலும் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் எப்படி என்ன எந்த மாதிரி பண்ணணும், அது உங்களை அதனை பற்றின அப்டேட்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. பாருங்கள், ரேஷன் கார்டு இருக்கவங்க எல்லாமே TNEPDS அப்படிங்கிற அலைபேசி செயலியை தான் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னா PDS space 101 அப்படின்னு டைப் பண்ணி, அதாவது நார்மல் மெசேஜில் நீங்கள் போயிட்டு PDS space 101ன்னு டைப் பண்ணி அனுப்புனீங்களன்னா உங்கள் நியாய விலை கடையில் இருக்கிற பொருளுடைய விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், PDS 101 இதை டைப் பண்ணி நீங்கள் அனுப்புனா அதோடைய விவரங்கள் வந்துடும். அந்த PDS 102 போட்டிங்களன்னா அது ஓப்பனில் இருக்கா இல்லையான்ற விவரம் தெரியும். அண்ட் then PDS space 107 இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணிங்களன்னா இப்போ புகார் ஏதாவது சொல்லணும், கட்டணத்தொகை அதிகமாக வசூலிக்கிறாங்க ஏதாவது பொருளுக்கு, இல்லைன்னா ஏதாவது பொருளை வாங்க சொல்லி வற்புறுத்துறாங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு புகார் தெரிவிக்கலாம். உங்களோட பெயர், நீங்கள் யார் என்னன்னு எதையுமே அவங்க சொல்லிக்க மாட்டாங்க. இது எல்லாமே எந்த காண்டாக்ட் நம்பருக்கு அனுப்பணும்னா நான் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள், 9773904050. இந்த காண்டாக்ட் நம்பருக்கு தான் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே மெசேஜ் ரிட்டன் வரும். ஸோ உங்களுக்கு நார்மலாக நியூ மெசேஜ்குள்ளே போங்க, போயிட்டு இது மாதிரி PDS space 101 கொடுங்க. அண்ட் then 102 கொடுங்க. கொடுத்தீங்களன்னா ஃபஸ்ட்டு ஓப்பனில் இருக்கா இல்லையான்னு வந்துடும். அண்ட் then என்னென்ன ஸ்டாக் இருக்குது, அரிசி எவ்வளோ இருக்குது, சுகர் என்ன இருக்குது, ராகி இருக்கா, வீட்டு இருக்கா, இது மாதிரி எல்லா ஆயில் இருக்கா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் எவ்வளோ இருப்பு இருக்குன்னு சொல்லி வந்துடும். அண்ட் then இந்த TNEPDS அலைபேசி மூலமாக என்னென்ன அந்த, அதாவது நம்ம அலைபேசி செயலி இன்ஸ்டால் பண்ண போகிறோம் இல்லையா ஆப்பு, அந்த ஆப்பில் வந்து கடைகளோட வேலை நேரம், இருப்பு விவரம், அவங்களோட பின்னோட்டம், நம்ம ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணுன்னா அது எல்லாமே பண்ணிடலாம். பாருங்கள், ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க, போயிட்டு இது மாதிரி TNEPDS இந்த மாதிரி ஒரு செயலி இருக்கும். அது செயலியோட அந்த இது இமேஜ் என்ன இருக்கும்னு பார்த்துக்கோங்க. இந்த செயலியை மட்டும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடுங்களேனாவே இந்த நேம் கொடுத்தீங்களன்னா இந்த ஆப் வந்துடும். அதுக்கு இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். பொது விநியோக திட்டம், கைபேசி எண், கீழே கேப்சா கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் மொபைல் நம்பர், அதாவது ரேஷன் கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் தான் நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். என்டர் பண்ணி கேப்சாவை கொடுங்க. கேப்சாவை கொடுத்து அதனுடைய OTP வந்து உங்கள் அந்த ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு வரும். இது ஒருவேளை அப்பா நம்பர், வீட்டில் யார் நம்பர் இருக்குல்ல, ஹஸ்பண்ட் நம்பர் இருக்கும், யார் நம்பர் கொடுத்தீங்களோ அவங்க நம்பருக்கு வரும். அவங்க நம்பர்லேருந்து OTP enter பண்ணி நீங்கள் அதுக்குள்ளே உள் நுழையணும்.
இப்போ பாருங்கள், ஓடிபி கொடுத்து உள்நுழைஞ்ச உடனே அந்த பேஜ் ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். இது வந்து யார் பேரில் இருக்கோ அவங்களோட பேர் வந்து வணக்கம்னு போட்டு அவங்களுடைய நேம் வரும். நேம் வந்ததும் உங்களுடைய ரேஷன் அட்டையில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டுது பாருங்கள். நான் வந்து கடையுடைய வேலை நேரம் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் 9 AM to 1 PM இருக்கும். அதுக்கு அடுத்தது லஞ்ச் முடிஞ்சு 2 to 6 இருக்கும். வார விடுமுறைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வாரத்தில் வெள்ளிக்கிழமை விடுமுறை, ரெண்டாவது வாரத்தில் வெள்ளிக்கிழமை, அடுத்து ஞாயிறு விடுமுறைன்னு இருக்குது. அதுக்கு அடுத்து பாருங்கள், ஸ்மார்ட் அட்டை வேணும்னா ஏற்கனவே வந்து ஸ்மார்ட் கார்டு அட்டை வந்துருச்சு, ஆம்னு சொல்லி வருது. அடுத்து புகார் ஏதாவது பதிவு பண்ணணும். இது வரைக்கும் எந்த புகாரும் பதிவு பண்ணலை. பதிவு பண்ணணும்னா கீழே மின்னஞ்சல், மொபைல் நம்பர் எல்லாமே இருக்கும். பிரச்சனையோட விளக்கத்தை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் புகார் வந்து பதிவு செய்யப்படும். அதுக்கான அவங்களுடைய ஆக்ஷன் அவங்க எடுப்பாங்க. அடுத்தது பரிவர்த்தனையில் நீங்கள் இவ்வளோ நாள் என்ன எவ்வளோ காசு கொடுத்து என்ன வாங்கியிருக்கீங்க அதோட டீட்டெயில், மண்ணெண்ணெய் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, பச்சரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, எண்ணெய், ஸோ எது எது எவ்வளோ எவ்வளோ விலையில வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற. நிறைய பேர் நம்ம வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் அம்மா அப்பா வாங்குவாங்க, மாமியார் இவங்க வாங்குவாங்க, தெரியாது. ஸோ நீங்கள் ஏதாவது செக் பண்ணால் கூட இந்த ஆப்குள்ளே போயிட்டு எது எது என்னென்ன விலை, எவ்வளோ வாங்குறாங்க, எவ்வளோ அளவு நமக்கு வருது, அது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் அதில் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஸோ குடும்ப அட்டையோட டீட்டெயில்ஸு நம்ம அந்த குடும்ப அட்டையில் அட்டை விவரம் வந்து எல்லாமே வரும். என்ன வகையான அட்டை நம்மளுது, ஸோ எவ்வளோ நமக்கு எல்லாம் கொடுக்குறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, யார் பேரில் இருக்குது, அது எல்லாமே பார்த்துக்கலாம். அதன் சரக்கு இருப்பு, கடைக்குள்ளே எவ்வளோ சரக்கு இப்போ மீதம் இருக்குது. ஸோ அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் காலி அப்படின்னு சொல்லி நம்மளை அனுப்பிடுவாங்க. ஆனால் அந்த கடையில் பர்டிகுலர் கடையில் எவ்வளோ அளவு இருக்குன்னு இதில் அவங்க என்ட்ரு பண்ணி தான் ஆகணும். ஸோ அது இதை வச்சு கூட நம்ம கேள்வி கேட்கணும்னு இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நாங்கள் கடையோட இருப்பு இவ்வளோ இருக்கே, ஏன் கொடுக்கல அப்படிங்கிற விவரம் கேட்கலாம். ஒருவேளை அவங்க எதனா பதில் திமுறை பேசினா கூட நீங்கள் உங்கள் புகாரை பதிவு செஞ்சு வைங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யார் புகார் பண்ணீங்கிறத தெரிவிக்காமல் அவங்க ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. அண்ட் then பொருட்கள் விவரம், உங்களுக்கு ஏதாவது புதிய பொருள் வேணுமா, எனக்கு இந்த பொருள் வேணாம், பாருங்கள் பொருட்களின் பெயரெல்லாம் கொடுத்துருக்காங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி, பாமாயில் அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, கோதுமை. ஸோ உங்களுக்கு இது வேணும் இல்லை வேணாம், நிரந்தரமாக நிறுத்திடுங்க அப்படின்னா கூட நம்ம கிளிக் பண்ணி அதை சமர்ப்பிச்சா அவங்க அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த TNEPDS செயலி மூலமாக நம்ம வீட்டில் இருந்துகிட்டே பண்ணுறது. அதுக்கடுத்து வந்து ஏதாவது பொதுமக்களுக்கு தொடர்பு பதுக்கல் இது மாதிரி இன்றியமையா பண்ணாங்க கடத்துறது அது பற்றி இருந்தால் கூட இந்த கட்டணமில்லா தொலைபேசி தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம். ஸோ நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கூட ஏதாவது உங்களுடைய குறைகள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு முக்கியமான அப்டேட்ஸ் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள். சும்மா இருக்க டைமில் போட்டு பாருங்கள், இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் முக்கியமாக ஏதாவது இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.